வணக்கம். தமிழன் செய்திகள். தாராபுரத்தில் பட்ட பகலில் மர்ம நபர் சர்ச் உண்டியலை உடைத்து திருடும் சிசிடிவி காட்சி வெளியானதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் பழமை வாய்ந்த புனித ஞான பிரகாசியர் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு தேர் திருவிழா நடைபெற்றது. இந்நிலையில் இரண்டு நாட்களுக்கு முன்பு ஆலயத்தில் உள்ள உண்டியல் உடைக்கப்பட்டிருப்பதை அறிந்த ஆலய நிர்வாகிகள் உடனடியாக காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்து குற்றவாளியை தேடி வந்த காவல்துறையினர் மர்ம நபர் ஒருவர் உண்டியலை உடைத்து திருடி செல்லும் காட்சி பதிவாகியுள்ளதை வைத்து திருட்டு ஆசாமியை தேடி வருகின்றனர். சேலத்தில் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் எழுபத்து நான்காவது பிறந்த நாள் விழா நடைபெற்றது. சேலத்தில் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் எழுபத்து நான்காவது பிறந்த நாள் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் திரு கே பி ராமலிங்கம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு தள்ளுவண்டிகள், தையல் இயந்திரம், தலைக்கவசம், மளிகை பொருட்கள், சேலைகள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். ஆத்தூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி பயின்று வருகின்றனர். இப்பள்ளியில் பயிலும் முன்னூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கப்படுகிறது. இந்நிலையில் அதிமுகவை சேர்ந்த ஆத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் ஜெயசங்கரன் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது பள்ளி வளாகத்தில் உள்ள சத்துணவு மைய கூடத்தில் ஆய்வு மேற்கொண்ட போது மாணவர்களுக்கு வழங்கப்படும் உணவு சாப்பிட்டார். அப்போது மாணவர்களுக்கு வழங்கப்படும் முட்டையின் எடை குறைந்திருப்பதாகவும் புல்லட் மூட்டை வழங்கப்படுவதாகவும் தெரிய வந்தது. அதேபோல் மாணவர்களுக்கு சிறப்பு வகுப்புகள் காலை எட்டு முப்பது மணிக்கு தொடங்கப்பட்டுள்ளதால் சுற்றுவட்டார கிராம பகுதியிலிருந்து போதிய பேருந்து வசதிகள் இல்லாததால் மாணவர்கள் சிரமத்திற்குள்ளாகி வருவதாக தெரிவித்தார். கோவை மாவட்டம் ஊத்துப்பாளையம் பகுதியில் குப்பைகளை அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கோவை மாவட்டம் சூலூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அரசூர் ஊராட்சி இருந்து வருகிறது. இந்த குட்டையில் அரசூர் ஊராட்சியில் சேகரிக்கப்படும் குப்பைகள் கொட்டப்படுகிறது. இங்கு ஊராட்சி குப்பைகள் இல்லாமல் மர்ம நபர்கள் கோழி கழிவுகள் மற்றும் மருத்துவ கழிவுகளை கொட்டி செல்கின்றனர். இதனால் நோய் தொற்று ஏற்படும் அபாயமும் குப்பைகளால் அதிகளவில் ஈக்கள் தொல்லையும் இருந்து வருகிறது. எனவே உடனடியாக குப்பைகளை அகற்றி சுகாதார சீர்கேட்டை தடுக்க வேண்டும். இல்லையெனில் தொடர் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என தெரிவித்தனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தென்னங்கன்றுகளை தாக்கும் காண்டாமிருக வண்டுகளின் தாக்குதலை கட்டுப்படுத்தி அதிக மகசூல் பெற விவசாயிகளுக்கான கருத்தரங்கம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் காவிரிப்பட்டினம் அருகே உள்ள போத்தாபுரம் கிராமத்தில் தென்னை சாகுபடியாளர் விவசாயிகளுக்கான கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கில் கோவையை சேர்ந்த தென்னை ஆராய்ச்சியாளர் கண்ணன் கலந்து கொண்டு விவசாயிகளுக்கு தென்னை சாகுபடி குறித்து பயிற்சியினை அளித்தார். இதன் மூலமாக தென்னை சாகுபடியில் அதிக மகசூல் பெற முடியும் என்பதை உணர்ந்து ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் தென்னை சாகுபடியை அதிகரிக்க விவசாயிகள் முன்வர வேண்டும் என ஆராய்ச்சியாளர் கண்ணன் கேட்டுக்கொண்டார். கிருஷ்ணகிரியில் பாரதிய ஜனதா கட்சியினர் மற்றும் பகுஜன் சமாஜ் கட்சியை சேர்ந்த கட்சி நிர்வாகி ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்ய வலியுறுத்தி காவல் நிலையத்தில் புகார் மனு கொடுக்கப்பட்டது. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் துணைத் தலைவர் சேகர் தலைமையில் பாராளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி மற்றும் தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை ஆகியோரை அவதூறாக பேசிய பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த மத்திய அமைச்சர் ரவ்னீத் சிங் பிட்டு, தமிழக பாரதிய ஜனதா பொறுப்பாளர் ஹெச் ராஜா, பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி கட்சியான சிவசேனா கட்சியை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் சஞ்சய் கேக்வாட் மற்றும் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில செயலாளர் ஜெய்சங்கர் ஆகியோர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி கந்திக்குப்பம் காவல் நிலையத்தில் கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவர் சேகர் தலைமையில் காங்கிரஸ் கட்சியினர் புகாரை அளித்தனர். தருமபுரியில் தேய்பிறை அஷ்டமியையொட்டி சுவாமிக்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. தருமபுரி மாவட்டம் அதியமான் கோட்டையில் பிரசித்தி பெற்ற தட்சிண காசி காலபைரவர் கோயில் உள்ளது. இந்த கோவிலில் தேய்பிறை அஷ்டமியையொட்டி சாமிக்கு சிறப்பு பூஜை நடந்தது. இதில் அதிகாலை முதல் நூற்றி எட்டு வகையான நறுமண பொருட்கள், தேன், பஞ்சாமிர்தம் மற்றும் பழங்களால் சாமி சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு ஆயிரத்தி எட்டு ஆகம பூஜைகள், வேத பாராயணம் மற்றும் சிறப்பு அர்ச்சனை செய்யப்பட்டது. தமிழ்நாடு நாட்டுப்புற கலைஞர்கள் நல வாரியத்தின் சார்பில் ஒன்பது நாட்டுப்புற கலைஞர்களுக்கு ரூபாய் தொன்னூற்று மூன்றாயிரத்து ஐநூறு மதிப்பீட்டில் காசோலையினை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ஆஷா அஜித் வழங்கினார். சிவகங்கை மாவட்டத்தில் நாட்டுப்புற கலைஞர்கள் நலவாரியத்தின் கீழ் தகுதியுடைய பயனாளிகளுக்கு உரிய நலத்திட்டங்கள் உடனடியாக வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தமிழ்நாட்டு நாட்டுப்புற கலைஞர்கள் நல வாரியத்தில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் கோரி மதுரை மண்டல கலை பண்பாட்டு மையத்திற்குட்பட்ட சிவகங்கை மாவட்ட நாட்டுப்புற கலைஞர்களால் அளிக்கப்பட்ட விண்ணப்பங்கள் அடிப்படையில் ஒன்பது நாட்டுப்புற கலைஞர்களுக்கு பல்வேறு வகையான உதவித்தொகைகள் தொன்னூற்று மூன்றாயிரத்து ஐநூறு மதிப்பீட்டில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வழங்கப்பட்டது. வால்பாறையில் பொதுமக்களுக்கு இடையூறு செய்த திருப்பூரை சேர்ந்த ஆறு பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். கோவை மாவட்டம் வால்பாறை பகுதிக்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் வெள்ளமலையிலிருந்து வால்பாறையை நோக்கி வந்த அரசு பேருந்து ஓட்டுநர் சரவணன் என்பவர் சுப்பிரமணியர் கோயில் வீதி வளாகம் வந்தபோது திருப்பூரிலிருந்து சுற்றுலா வந்த ஆறு பேர் கொண்ட குழு பொலிரோ வாகனத்தில் நோ பார்க்கிங்கில் நிறுத்தியதால் பேருந்து செல்ல முடியாத நிலை ஏற்பட்டது. இந்நிலையில் ஓட்டுநர் அளித்த புகாரின் பேரில் பெண் காவலர் வாகனத்தை எடுக்க கூறியுள்ளார். ஆனால் நான் பிஜேபியில் மாவட்ட பொறுப்பாளர் எனவும் வக்கீலாக உள்ளேன் எனவும் கூறிவிட்டு பொதுமக்களுக்கும் காவல்துறைக்கும் இடையூறு மற்றும் தகாத வார்த்தைகளை பேசி பொதுமக்களுக்கு இடையூறு செய்ததால் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து இவர்கள் அனைவர் மீது வழக்கு பதிவு செய்து நீதிமன்ற நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். சங்ககிரியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. சங்ககிரி டிபி ரோட்டில் சேலம் தெற்கு மாவட்ட விசிக சார்பில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு நகர செயலாளர் மகேஷ், எழில் சேரன், கந்தசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட செய்தி தொடர்பாளர் செஞ்சுடர் கலந்து கொண்டு பேசுகையில் சங்ககிரி ஒன்றியத்திலிருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் மாநாட்டில் கலந்து கொள்ள வேண்டும் என்றார். கூட்டத்தில் சக்திவேல், வேலு, தீபா, கவிதா, ஹர்ஷா, பழனியப்பன், கருப்பண்ணன், விசிக கவுன்சிலர் சிவகுமார் உட்பட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கோவை நீதிமன்றம் வளாகத்தில் சவுக்கு சங்கர் வழக்கறிஞர் கோபாலகிருஷ்ணன் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். கோவை நீதிமன்ற வளாகத்தில் சவுக்கு சங்கர் வழக்கறிஞர் கோபாலகிருஷ்ணன் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது வழக்கறிஞர் கோபாலகிருஷ்ணன் பேசும்பொழுது சவுக்கு சங்கர் மீது இருபத்தி ஏழு வழக்குகள் போடப்பட்டுள்ளது என்றும் மேலும் இரண்டாவது குண்டாஸ் தமிழக அரசு வாபஸ் பெற்றுள்ளது. இந்நிலையில் தமிழக அரசு தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக சவுக்கு சங்கர் மீது போடப்பட்ட குண்டாஸ் வழக்கை வாபஸ் வாங்கியுள்ளது. அப்படி தமிழக அரசு சவுக்கு சங்கர் மீது போடப்பட்ட குண்டாஸ் வழக்கை வாபஸ் வாங்காமல் இருந்தால் தமிழகத்தில் இனிமேல் குண்டாஸ் சட்டத்திற்கு இடம் இருந்திருக்காது. அதனால்தான் வாபஸ் வாங்கியுள்ளதாக வழக்கறிஞர் கோபாலகிருஷ்ணன் தெரிவித்தார். பெரம்பலூர் மாவட்டத்தில் மாபெரும் எண்ணெய் பனை நடவு பணியினை மாவட்ட ஆட்சியர் கிரேஸ் பச்சாவ் தொடங்கி வைத்தார். பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை வட்டத்திற்குட்பட்ட மலையாளப்பட்டி ஊராட்சி கவுண்டர்பாளையத்தில் உள்ள விவசாய நிலத்தில் தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறை சார்பில் எண்ணெய் பனை சாகுபடி குறித்து விவசாயிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பதினைந்து ஏக்கரில் மாபெரும் எண்ணெய் பனை நடவு பணியினை மாவட்ட ஆட்சித்தலைவர் கிரேஸ் பச்சாவ் தொடங்கி வைத்தார். நிகழ்வில் சத்யா, ராமலிங்கம், ஜெகதீசன், ரங்கராஜ், செல்வப்பிரியா, விஜயகாண்டிபன், மாயகிருஷ்ணன் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி புத்தக திருவிழா வருகின்ற அக்டோபர் மூன்று முதல் பதிமூன்றாம் தேதி நடைபெறவுள்ளது. தூத்துக்குடி புத்தக திருவிழா வருகின்ற அக்டோபர் மூன்று முதல் பதினோராம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இதை முன்னிட்டு தூத்துக்குடி அண்ணா பேருந்து நிலையத்தில் திமுக துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற குழு தலைவருமான கனிமொழி கருணாநிதி நெய்தல் திருவிழா மற்றும் புத்தக கண்காட்சி வாசகங்கள் அடங்கிய ஒட்டு வில்லைகளை பேருந்துகளில் ஒட்டினார். நிகழ்ச்சியில் கீதா ஜீவன், இளம் பகவத், மேயர் ஜெகன் பெரியசாமி, மதுபாலன், ஜெனிட்டா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
தூத்துக்குடியில் ஊதிய உயர்வு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தினர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் முற்றுகையிட்டனர். தூத்துக்குடி மாவட்டத்தில் தமிழ்நாடு ஊரக வாழ்வாதார இயக்கத்தில் மாவட்டம் முழுவதும் எண்பத்தைந்து ஆண் பெண் பணியாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இந்நிலையில் பனிரெண்டு ஆண்டுகளாக பணிபுரிந்து வரும் இவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய மற்றும் ஊதிய உயர்வு வழங்க தமிழக அரசு எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும், மேலும் ஊரக வாழ்வாதார இயக்கத்தில் பணிபுரிந்து இறக்கும் பணியாளர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்கப்படவில்லை. இது தொடர்பாக தமிழக அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகத்திடம் பலமுறை கோரிக்கை அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காததை தொடர்ந்து பெண் பணியாளர்கள் தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஈரோடு புறநகர் கிழக்கு மாவட்டம் சார்பாக அறிஞர் அண்ணாவின் நூற்று பதினாறாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் கவுந்தபாடி நால் ரோடு பகுதியில் நடைபெற்றது. ஈரோடு புறநகர் கிழக்கு மாவட்டம் சார்பாக அறிஞர் அண்ணாவின் நூற்று பதினாறாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் கவுந்தபாடி நால் ரோடு பகுதியில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் முன்னாள் அமைச்சரும் கழக துணை பொதுச் செயலாளருமான சண்முகவேலு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். விழாவின் முடிவில் மாரியப்பன், விஜயலட்சுமி, என் கே துளசிமணி, சரஸ்வதி மற்றும் மாவட்ட ஒன்றிய நகர சார்பாக அணி நிர்வாகிகள், பேரூர் கழக செயலாளர்கள், பவானி தெற்கு ஒன்றிய பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். ஜோலார்பேட்டை சந்தைக்கோடியூரில் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினர் பாரத் ஜூடோ இரண்டாம் ஆண்டு நிறைவு நாளையொட்டி தெருமுனை பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன் ரோடு சந்தைக்கோடியூரில் பாரத் ஜூடோ அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களின் நடைபயணம் இரண்டாம் ஆண்டு நிறைவு நாளை முன்னிட்டு தெருமுனை பிரச்சார கூட்டம் மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு வி கே ஜவஹர் மற்றும் ஜோலார்பேட்டை நகர தலைவர் முருகன் அவர்கள் தலைமையில் சிறப்பான முறையில் நடைபெற்றது. விழாவில் காங்கிரஸ் நகர பொறுப்பாளர்கள் ஆனந்தன், மலர், ஜெயராமன், செல்வம், நடராஜ், உபேத் பாஷா, மகிமைநாதன், கோவிந்தராஜ், பாலச்சந்தர் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். தேனியில் வீட்டில் குடியிருக்கும் நபர் வீட்டு வாடகை தராததால் அருவாளால் வெட்டி கொலை முயற்சியில் ஈடுபட்ட நபருக்கு ஆயுள் தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. தேனி சமதர்மபுரத்தில் பெருமாள் என்பவர் முத்துக்குமரன் என்பவர் வீட்டில் வாடகைக்கு குடியிருந்து வந்துள்ளார். இந்நிலையில் பெருமாளிடம் முத்துக்குமரன் வீட்டு வாடகை கேட்டபொழுது இரண்டு நாட்களில் தருகிறேன் என கூறியுள்ளார். ஆனால் குடிபோதையிலிருந்த வீட்டு உரிமையாளர் முத்துக்குமரன் வீட்டு வாடகை கொடுக்க முடியாத நீ எல்லாம் எதற்கு உயிரோடு இருக்கிறாய் என கூறி தகாத வார்த்தைகளால் பேசியுள்ளார். இதனால் இருவருக்கும் இடையே ஏற்பட்ட சண்டையில் முத்துக்குமரன் வீட்டிலிருந்து அருவாளை எடுத்து வந்து பெருமாளை தலை மற்றும் கை கால்கள் என பல இடங்களில் கொலைவெறி தாக்குதல் நடத்தியதால் பெருமாள் பலத்த காயமடைந்தார். சம்பவம் குறித்து தேனி நகர காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தேனியில் கோயிலுக்குள் இருந்த பூசாரியை காவல்துறையினர் மீட்டு போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் வடகரை பகுதியில் உள்ள இந்து சமய அறநிலைத்துறைக்கு சொந்தமான பகவதி அம்மன் கோயிலில் திலகர் என்ற முதியவர் பூசாரியாக பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் கோயில் முன்பாக விளையாடி கொண்டிருந்த இரண்டு சிறுவர் சிறுமிகளுக்கு இனிப்பு வழங்கி கோவிலுக்குள் அழைத்து பாலியல் சீண்டலில் ஈடுபட்டுள்ளார். இச்சம்பவம் அறிந்த சிறுமியின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் அப்பகுதி மக்கள் கோவில் முன்பாக கூடியதை தொடர்ந்து கோவில் பூசாரி கோயிலை பூட்டிக் கொண்டு கோவிலுக்குள் ஒளிந்து கொண்டார். அதனையடுத்து காவல்துறையினருக்கு கொடுத்த தகவலின் அடிப்படையில் காவல்துறையினர் பூசாரியை விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கரூர் அருகே தனியார் காட்டன் ஆலையில் பாஸ்போர்ட் விசா இல்லாமல் கூலி வேலை செய்து வந்த வங்கதேசத்தை சேர்ந்த ஐந்து பேர் கைது செய்யப்பட்டனர். கரூர் மாவட்டம் வெள்ளியணை அடுத்த தம்மநாயக்கன்பட்டி கிராமத்தில் செயல்பட்டு வரும் தனியார் காட்டன் ஆலையில் வங்கதேசத்தை சேர்ந்த சிலர் தங்கி வேலை செய்து வருவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் காவல்துறையினர் சம்பந்தப்பட்ட ஆலையில் அதிரடி சோதனை செய்தனர். அப்பொழுது பாஸ்போர்ட் விசா என எதுவும் இல்லாமல் அங்கு தங்கி வேலை பார்த்து வந்த ஜமருல் சஹூர் என்கிற சைஃபூர், சிமில் உசேன், அஜ்மீர் மமூன், ஆஷிக் அசார் ஆகிய ஐந்து நபர்களை கைது செய்த போலீசார் காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை நடத்தினர். கீழக்கரை பொதுமக்கள் கூட்டமைப்பு சார்பில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரையின் அடிப்படை தேவைகள் குறித்து கீழக்கரை பொதுமக்கள் கூட்டமைப்பு சார்பில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சிம்ரன்ஜித் சிங் கலோனி நேரில் சந்தித்து கோரிக்கை மனு வழங்கினர். மனுவில் கீழக்கரை ஜெட்டி பாலம் அருகே வருகை புரியும் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் பொது கழிப்பிட வசதி, இருக்கை வசதி, உயர் ரக மின்கோபுர விளக்கு மற்றும் சேதமடைந்த இடங்களை சரி செய்தல் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து மனு வழங்கினர். தென்காசி மாவட்டம் கீழப்பாவூரில் கலைஞர் நூலகம் திறப்பு விழா நடைபெற்றது. தென்காசி தெற்கு மாவட்ட திமுக மற்றும் மாவட்ட இளைஞரணி சார்பில் திமுக இளைஞரணி செயலாளரும் தமிழக அரசின் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் ஆணைக்கிணங்க கலைஞர் நூற்றாண்டு நினைவு நூலகத்தை தென்காசி மாவட்ட திமுக செயலாளர் வே ஜெயபாலன் மற்றும் மாநில இளைஞரணி துணை செயலாளர் ஜி பி ராஜா ஆகியோர் தென்காசி தெற்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் டி ஆர் கிருஷ்ணராஜா முன்னிலையில் திறந்து வைத்தனர். ராமேஸ்வரம் மீனவர்களை இலங்கை கடற்படை வானத்தை நோக்கி துப்பாக்கியால் சுட்டு விரட்டியடிக்கப்பட்டது. ராமேஸ்வரம் பகுதியில் கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற சுமார் நானூறுக்கும் மேற்பட்ட விசை படகுகளும் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடித்து சென்றனர். அப்பொழுது நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த பொழுது இலங்கை கடற்படையினர் அனைத்து படகுகளையும் வானத்தை நோக்கி துப்பாக்கி குண்டுகள் முழங்க படகுகள் அனைத்தையும் விரட்டியடித்துள்ளனர். கோவையில் தகவல் தொழில்நுட்ப சிறப்பு பொருளாதார மண்டல வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள கட்டிடத்தை அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் நேரில் ஆய்வு செய்தார். கோவை விளாங்குறிச்சி பகுதியில் தகவல் தொழில்நுட்ப சிறப்பு பொருளாதார மண்டல வளாகத்தில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள கட்டிடத்தை தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் P T R Palanivel Thiagarajan நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், முந்தைய ஆட்சியில் அறிவிக்கப்பட்டு பல காரணங்களுக்காக நான்கு ஆண்டுகளுக்கு மேல் தாமதமாகி வந்த கட்டிடம் தற்பொழுது ஏறத்தாழ நிறைவடையும் நிலையில் இருப்பதாகவும் இன்னும் இரண்டு வாரங்களுக்குள் முழுவதும் நிறைவடைந்து முதலமைச்சரால் திறந்து வைக்கப்படும் என தெரிவித்தார்.
கோவையில் வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி பேட்டியளித்துள்ளார். கோவையில் உள்ள தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தில் நடைபெறும் உழவர் தின விழா கண்காட்சியினை வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி மற்றும் வேளாண் துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு துவக்கி வைத்து கண்காட்சியை பார்வையிட்டனர். அதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் முத்துசாமி செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைத்திருப்பதால் நல்ல செய்தி என தெரிவித்தார். செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் அவர்கள் முப்பத்து மூன்று பயனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டாக்களை வழங்கினார். செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அருண்ராஜ் அவர்கள் ஒரு கோடியே இருபத்தி ஏழு லட்சத்து முப்பத்தொன்பதாயிரத்து ஐநூற்று நாற்பத்தைந்து ரூபாய் மதிப்பீட்டில் முப்பத்து மூன்று பயனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டாக்களை வழங்கினார். இதில் பட்டாக்களை பெற்றுக்கொண்ட பயனாளிகள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்தனர். இதில் சாராட்சியர் நாராயண சர்மா, திருப்போரூர் வட்டாட்சியர் வெங்கட்ரமணன் மற்றும் அரசு அலுவலர்கள் உள்ளனர். திண்டுக்கல்லில் ஊட்டச்சத்து உணவு திருவிழாவை மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி தொடங்கி வைத்தார். திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை கூட்டரங்கில் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் சார்பில் மகளிர் சுய உதவிக் குழுவினர் பங்கேற்றனர். இதில் இரத்த சோகை இல்லாத கிராமங்களை உருவாக்குவதற்கான ஊட்டச்சத்து உணவு திருவிழாவை மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி தொடங்கி வைத்தார். மேலும் இதில் சிறப்பான முறையில் உணவு தயார் செய்திருந்த சுய உதவி குழுவினருக்கு பரிசு தொகை வழங்கினார். விழாவில் திலகவதி, சதீஷ் பாபு, ராம்குமார், ஜீவரம்யா, வெற்றிச்செல்வன், பிரியங்கா உட்பட துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர். கரூரில் திமுக தொண்டர்கள் ஆரவாரமாக நடனமாடி பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடினர். கரூரில் திமுக தொண்டர்கள் ஆரவாரமாக நடனமாடி பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இந்நிலையில் இன்று மாலை அல்லது நாளை காலை அவர் புழல் சிறையிலிருந்து வெளியே வருவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து கரூர் மாவட்ட திமுக சார்பில் தொண்டர்கள் கரூர் மனு ரவுண்டானம், அரவக்குறிச்சி, பள்ளப்பட்டி பேருந்து நிலையம், சாகார்னர், கிருஷ்ணாபுரம், குளித்தலை, கரூர் பல்வேறு இடங்களில் பட்டாசுகள் இனிப்பு வழங்கி தொண்டர்கள் ஆரவாரமாக நடனமாடி கொண்டாடினர். கிருஷ்ணகிரி காங்கிரஸ் சார்பாக பாராளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கு கொலை மிரட்டல் விடுத்தவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி காவல் நிலையத்தில் புகார் மனு கொடுத்தனர். கிருஷ்ணகிரி நகர காங்கிரஸ் கட்சியின் சார்பில் லண்டன்பேட்டை பி எஸ் என் எல் அலுவலகம் முன்பாக இருந்து மத்திய அரசிற்கு எதிராக கண்டன கோஷங்களுடன் பேரணியாக வந்த காங்கிரஸ் கட்சியினர் கிருஷ்ணகிரி டவுன்ஹால் காவல் நிலையத்திற்கு வந்தனர். பின்னர் ராகுல் காந்திக்கு எதிராக பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த மத்திய ரயில்வே இணையமைச்சர் ரமணீத் பிட்டு மற்றும் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக பொறுப்பாளர் ஹெச் ராஜா மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி டவுன்ஹால் காவல் நிலையத்தில் புகார் மனு அளித்தனர். கடலூர் மாவட்டத்தில் மத்திய கூட்டுறவு வங்கியின் சார்பில் முப்பத்து நான்காவது கிளையாக குள்ளஞ்சாவடி கிளை மற்றும் முப்பத்தைந்தாவது வண்டிப்பாளையம் கிளைகளையும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் திறந்து வைத்தனர். குறிஞ்சிப்பாடி ஊராட்சி ஒன்றிய குள்ளஞ்சாவடி தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் வருவாய்த்துறை சார்பில் நூற்று பதினான்கு பயனாளிகளுக்கு முதியோர் உதவித்தொகை, விதவை உதவித்தொகை, மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகை, புதிய குடும்ப அட்டை, இலவச மனைப்பட்டா உள்ளிட்ட அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. மேலும் எழுபத்தோரு பயனாளிகளுக்கு தனியார் கடனுதவிகளும், ஏழு மகளிர் குழுக்களுக்கு தமிழ் மகள் திட்டத்தின் கீழ் பதினைந்து பயனாளிகளுக்கு தமிழ் மகள் திட்டத்திற்கு கீழ் பதினான்கு பயனாளிகளுக்கு என ஆக மொத்தம் நூற்றி ஏழு பயனாளிகளுக்கு ரூபாய் ஐம்பத்தி ஒரு லட்சத்து எண்பத்தி இரண்டாயிரத்து நானூறு மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களால் வழங்கப்பட்டது. திண்டுக்கல்லில் அபிராமி லயன்ஸ் சங்க நிர்வாகிகள் பணியேற்பு விழா நடைபெற்றது. திண்டுக்கல் அபிராமி லயன்ஸ் சங்க முப்பத்தோராவது பணியேற்பு விழா தாடிக்கொம்பு சாலையில் உள்ள தனியார் ஹாலில் இன்று நடைபெற்றது. இதில் அசோக்குமார், ஸ்ரீராம் சரவணன் ஆகியோரை தேசிய ஒருங்கிணைப்பாளர் பாண்டியராஜன் பதவியில் அமர்த்தி பாராட்டினார். இதையடுத்து முன்னாள் மாவட்ட ஆளுநர் ராமசுப்பு புதிய உறுப்பினர்களை அறிமுகப்படுத்தினார். விழாவில் பல்வேறு லயன்ஸ் சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். காட்டுப்பாக்கத்தில் ஃபாஸ்டா பீஸா தனது பத்தாவது உணவகம் திறக்கப்பட்டது. காட்டுப்பாக்கத்தில் ஃபாஸ்டா பீஸா தனது பத்தாவது புதிய உணவகம் திறப்பு விழாவில் தங்களது குறிப்பிட்ட சாதனைக்கு எடுத்துக்காட்டாக உள்ளது என்று இந்த உணவகத்தின் நிர்வாகிகள் தெரிவித்தனர். இதுகுறித்து ஃபாஸ்டா பீஸா நிறுவனத்தின் சஞ்சய் தக்ரர் பேசும்பொழுது, காட்டுப்பாக்கத்தில் ஃபாஸ்டா பீஸாவை திறப்பதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம் என்று தெரிவித்தார். கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அழகு மீனா மற்றும் நகராட்சி மேயர் மகேஷ் முன்னிலையில் கோஆப்டெக்ஸ் நிறு அலுவலகத்தில் தீபாவளி சிறப்பு விற்பனையை துவக்கி வைத்தனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள நான்கு விற்பனை நிலையங்களுக்கு ஐந்து கோடிக்கு விற்பனை இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. மேலும் கோவை மென்பட்டு புடவைகள், காஞ்சிபுரம், ஆரணி, தஞ்சை போன்ற பகுதிகளில் உற்பத்தி செய்யப்பட்ட பட்டு புடவைகள், திருபுவனம் பட்டு சேலைகள், தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் நெசவாளர்களின் கைவண்ணத்தில் உருவான பருத்தி சேலைகள், போர்வைகள், படுக்கை விரிப்புகள், தலையணை உறைகள், துண்டு ரகங்கள், பருத்தி சட்டைகள், மாப்பிள்ளை செட் மற்றும் ஏற்றுமதி ரகங்கள் ஏராளமாக உள்ளது. கடலூரில் தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கம் சார்பில் கருவூல அலுவலகம் முன்பு கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் வருவாய் வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள கருவூலம் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கத்தின் மாவட்ட தலைவர் வீராசாமி தலைமையில் அகில இந்திய மாநில அரசு ஓய்வூதியர்கள் சம்மேளனம் புதிய ஓய்வூதிய திட்டம் மற்றும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்ய கோரியும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இந்திய சமூக நீதி இயக்கத்தின் தலைவர் பேராயர் எஸ்ரா சற்குணம் அவர்கள் உடல்நலக்குறைவால் காலமானார். இந்திய சமூக நீதி இயக்கத்தின் தலைவர் பேராயர் எஸ்ரா சற்குணம் அவர்கள் உடல்நலக்குறைவால் காலமானார். அவருக்கு இந்திய நாடார்கள் பேரமைப்பின் தலைவர் ராகம் சவுந்தர பாண்டியன் அவர்கள் நேரில் சென்று மரியாதை செய்தார். மேலும் இந்திய சமூக நீதி இயக்கத்தின் தலைவர் பேராயர் எஸ்ரா சற்குணம் அவர்கள் உடல்நலக்குறைவால் காலமானார் என்பதை அறிந்து தான் மிகவும் துயரமுற்றதாகவும் அவருடன் பழகிய காலங்களில் அவரது சமூக நீதி பார்வை மற்றும் அவருக்கு நாடார் சமுதாயத்தின் மீது இருந்த பற்று ஆகியவற்றை நினைவு கூர்ந்து அவரது மகள் பேராயர் திருமதி கதிரொளி அவர்களுக்கு ஆறுதல்களை கூறினார். இந்த நிகழ்வில் சிவகுமார், கௌரவ ஆலோசகர் எஸ் டி பன்னீர்செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டு மரியாதை செய்தனர்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி வட்டாரத்தில் வேளாண்மை துறையின் சார்பாக இரண்டாயிரத்து முன்னூற்று எண்பத்தி எட்டு பயனாளிகளுக்கு இடுபொருட்கள் வழங்கப்பட உள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி வட்டாரத்தில் வேளாண்மை துறையின் சார்பாக இரண்டாயிரத்து முன்னூற்று எண்பத்தி எட்டு பயனாளிகளுக்கு இடுபொருட்கள் வழங்கப்பட உள்ளது. இதன் முதற்கட்டமாக நூற்று பத்து பயனாளிகளுக்கு இடுபொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி கோவில்பட்டி வட்டார வேளாண்மை துறை அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் கோவில்பட்டி ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் கஸ்தூரி சுப்புராஜ் கலந்து கொண்டு விவசாயிகளுக்கு மக்காச்சோள விதைகள், நானோ யூரியா, உயிர் உரங்கள் மற்றும் இயற்கை உரங்கள் உள்ளிட்ட இடுபொருட்களை வழங்கினார். சேலத்தில் டைட்டில் குளிர்சாதன நிறுவனத்தின் முதல் கிளை துவங்கப்பட்டுள்ளது. சேலத்தில் டைட்டில் குளிர்சாதன நிறுவனத்தின் முதல் கிளை துவங்கப்பட்டுள்ளது. இதில் நிறுவனத்தின் நூறாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு துவக்கியிருப்பது பெருமையாக உள்ளது. மேலும் Daikin air condition India limited நிறுவனத்தின் இயக்குநர் சஞ்சய் கோயல் பெருமிதம். மேலும் இந்திய அளவில் டைக்கின் நிறுவனம் நானூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட கிளைகளை கொண்டு செயல்பட்டு வருகிறது. தமிழக அளவில் பதிமூன்று கிளைகளை கொண்டு செயல்படும் இந்த நிறுவனம் முதன் முதலாக தனது கிளையை சேலம் ஸ்வர்ணபுரியில் துவக்கியுள்ளது. கோவையில் உள்ள தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் மாநில அளவிலான உழவர் தின விழா இன்று துவங்கியுள்ளது. கோவையில் உள்ள தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் மாநில அளவிலான உழவர் தின விழா இன்று துவங்கியுள்ளது. இந்த விழாவில் இருநூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டு புதிய பயிர் ரகங்கள், மேலாண்மை தொழில்நுட்பங்கள், பயிர் ஊக்கிகள், பூச்சி நோய் எதிர்ப்பு காரணிகள், அங்க வேளாண் இடுபொருட்கள், நானோ தொழில்நுட்பங்கள், மதிப்பு கூட்டல் தொழில்நுட்பங்கள், டிஜிட்டல் வேளாண்மை மற்றும் தானியங்கி நீர்ப்பாசன கருவிகள் ஆகியவை காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. ராஜபாளையம் பகுதியில் குழந்தை உட்பட ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூன்று பேர் தற்கொலை செய்து கொண்டனர். ராஜபாளையம் பகுதியை சேர்ந்த நாகசுரேஷ் என்பவர் திருப்பூர் ஊத்துக்குளி சாலை அணைக்காடு பகுதியில் வாடகை வீட்டில் தங்கி டீ கடை நடத்தி வருகிறார். இவருடன் இவரது மனைவி விஜி மற்றும் ஒன்பது வயது பெண் குழந்தை முத்தீஸ்வரி என குடும்பத்துடன் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த நான்கு நாட்களாக டீ கடை திறக்கப்படாமல் இருந்த நிலையில் இவரது வீட்டிலிருந்து துர்நாற்றம் வெளியேறியதைக் கண்ட அக்கம் பக்கத்தினர் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். விரைந்து வந்த போலீசார் கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்த பொழுது மூன்று பேரும் தற்கொலை செய்து கொண்டது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து உடல்களை கைப்பற்றி போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். குண்டடம் கிழக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட பகுதிகளில் மக்கள் நலத்திட்ட பணிகளை தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு பி சாமிநாதன் துவக்கி வைத்தார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை அடுத்த குண்டடம் கிழக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட வஞ்சிப்பாளையம், எல்லப்பாளையம், புதூர், காங்கேயம் பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் பிரதம மந்திரி கிராம சாலை மேம்பாடு திட்டத்தின் கீழ் சுமார் எட்டு புள்ளி தொன்னூற்றி ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக தார் சாலை அமைத்தல் மற்றும் சாலை பலப்படுத்தும் பணியை தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு பி சாமிநாதன் துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் மலர்விழி சிவசெந்தில்குமார், சந்திரசேகர், மயில்சாமி, சுரேஷ்குமார், ஜெயக்குமார், கார்த்திக் ராஜா, லோகேஷ்குமார் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள், கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் உடனிருந்தனர்.
வேலூர் ஊராட்சி ஒன்றிய குழு கூட்டம் தலைவர் அமுதா ஞானசேகரன் தலைமையில் நடைபெற்றது. வேலூர் ஊராட்சி ஒன்றியத்தின் ஒன்றிய குழு கூட்டம் தலைவர் அமுதா ஞானசேகரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மகேஸ்வரி, காசி, வீடியோக்கள் கௌரி, வின்சென்ட், ரமேஷ் பாபு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் ஒப்பந்த கணினி பணியாளர்களுக்கு ஊதியம், அலுவலக வாகன ஓட்டுநர்களுக்கு ஊதியம், டீசல் நிரப்பியதற்கான தொகைகள், மின் கட்டணம் மற்றும் வெரி அர்பன் திட்டத்தின் கீழ் மாநகராட்சி ஒட்டியுள்ள கிராம ஊராட்சிகளில் நடைபெறும் சிறப்பு பணிகளுக்கான நிதி ஒதுக்கீடு உள்ளிட்ட பதினாறு தீர்மானங்களுக்கு ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர்கள் அனைவரும் பங்கேற்று ஒப்புதல் வழங்கினர். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் கொளப்பாக்கம் ஊராட்சியில் ரோட்டோரம் கொட்டப்படும் கழிவுகளால் நோய்கள் உருவாக வாய்ப்புள்ளதாக பகுதி மக்கள் கூறுகின்றனர். கொளப்பாக்கம் ஊராட்சியில் மணப்பாக்கம் கெருகம்பாக்கம் செல்லும் பிரதான சாலையின் ஓரமாக திரளான கழிவுகள் கொட்டப்படுவதாக பகுதி மக்கள் கூறுகின்றனர். மேலும் பன்றிகள் மேய்வதும் கொட்டப்படும் பாலித்தீன் கவர்கள் மாடுகள் சாப்பிடுவதையும் காணலாம். இந்நிலையில் ஸ்டெர்லிங் நகர் அருகே நாய் ஒன்று செத்து இரண்டு நாட்களாக துர்நாற்றம் வீசுவதாக கூறுகின்றனர். எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுள்ளனர். விருதுநகர் மாவட்ட ஆட்சியரக வளர்ச்சி மன்ற கூட்டரங்கில் மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டம் மாணிக்கம் தாகூர் தலைமையில் நடைபெற்றது. விருதுநகர் மாவட்ட ஆட்சியரக வளர்ச்சி மன்ற கூட்டரங்கில் மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டம் மாணிக்கம் தாகூர் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு உறுப்பினர் செயலர் மாவட்ட ஆட்சித்தலைவர் முனைவர் ஜெயசீலன், ராமநாதபுரம் பாராளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி, தென்காசி பாராளுமன்ற உறுப்பினர் ராணிக்குமார், விருதுநகர் சட்டமன்ற உறுப்பினர் சீனிவாசன், சாத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ ஆர் ரஹ்மான், சிவகாசி சட்டமன்ற உறுப்பினர் ஜி அசோக் மற்றும் சிவகாசி மாநகராட்சி மேயர் சங்கீதா இன்பம் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. சங்ககிரியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் அக்டோபர் இரண்டாம் தேதி மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் நடக்கவுள்ளது. இதனையொட்டி சங்ககிரி டிபி ரோட்டில் சேலம் தெற்கு மாவட்ட விசிகே சார்பில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு நகர செயலாளர் மகேஷ் எழிலரசன், கந்தசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட செய்தி தொடர்பாளர் செஞ்சுடர் கலந்து கொண்டு பேசும்பொழுது சங்ககிரி ஒன்றியத்திலிருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் மாநாட்டில் கலந்து கொள்ள வேண்டும் என்றார். காரைக்குடியில் சிக்ரியில் செப்டம்பர் இருபத்தாறாம் தேதி இன்று பார்வையாளர் தினம் கடைபிடிக்கப்படுகிறது. காரைக்குடியில் சிக்ரியில் செப்டம்பர் இருபத்தாறாம் தேதி இன்று பார்வையாளர் தினம் கடைபிடிக்கப்படுகிறது. இதில் தமிழகம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஏராளமான பள்ளி, கல்லூரி அறிவியல் சார்ந்த மாணவர்கள் வருகை தந்து நீண்ட வரிசையிலிருந்து சிக்ரியின் அறிவியல் கண்டுபிடிப்புகள் குறித்து பார்வையிட்டு அதன் குறித்த சந்தேகங்களை கேட்டறிந்தனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.